வணக்கம் என் நாரி நட்புகளே, சகோதர சகோதரிகளே, என் அருமை மாப்பிள்ளைகளே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மதுரையிலிருந்து உங்கள் சிக்கா. மதுரையிலிருந்துன்னு சொல்லும் போதே நீங்கள் தெரிஞ்சுக்கிருப்பீங்க, நேற்று நைட்டு பத்து மணி லைவு மாமா வரல, அப்போ மதுரைக்கு கிளம்பிட்டார் குற்றாலத்தை விட்டுன்னு சொல்லி நிறையா பேர் நினச்சிருப்பீங்க. கண்டிப்பாக நேற்றும் வந்து இருந்து தங்கி இன்றைக்கி ஒரு நாள் இருந்துட்டு நாளைக்கு போவோம் அப்படின்னு சொல்லி இவ என்கிட்ட சொன்னா. எனக்கு இவளுடைய சூழ்ச்சியும் இவளுடைய தந்திரமும் நான் புரிஞ்சுக்கிட்டேன். நான் என்னன்னா, இப்போ நான் பேசுகிற விஷயம் உண்மையிலேயே சீரியஸான விஷயம். நான் எப்படி ஒரு ஒரு மயக்கத்தில் இருந்திருக்கேங்கிறது இப்போ வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு அதில் ஒரு தெளிவு வந்திருக்கு.
ஏன் அங்கே இருக்கிற வரைக்கும் மயக்கம் தெரியலையா?
இந்த இங்கே பாரு, நான் சில விஷயம் நான் சொல்கிறதெல்லாம் உண்மை.
ம்
இப்போ நான் பேச போகிறது உனக்கே அதிர்ச்சியாக இருக்கும்.
சரி. ஆமாம் ஆமாம், கண்கள் விரியுமே.
நான் பேச பேச கண்களும் விரிய வேணாம், வாயை நீ புழக்க வேணாம், சொல்கிறத மாத்திரம் கேளு. இவன் என்ன பிளான் தெரியுமா? பிரச்சனை வந்து எங்கள் சுமிக்கு போய்கிட்டு இருக்கு. மூணு நாள் ஆச்சு மெர்சிமாவுக்கும் சுமிக்கும், அப்புறம் மெர்சிமாவுக்கும் இன்னொரு ஆளுக்கும் ப்ராப்ளம் போய்கிட்டு இருக்கு. அதுக்கு மூல காரணம், முக்கிய காரணமே சுமின்னு சொல்லி தான் மெர்சிமா சொல்லிக்கிட்டு பேச்சுவார்த்தைக்கு லைவ்லாம் ஆக்ரோஷமாகவும் பயங்கரமாக போய்கிட்டு இருக்கு. இந்த நேரம் ஒரு குடும்பத் தலைவனாக நான் எங்கே இருக்கணும்? ஒரு நாட்டுக்கு ஒரு பிரச்சனைனா ஒரு நாட்டோட தலைவர் அந்த நாட்டில் வீட்டில் இருக்கணும், அந்த ஊரில் இருக்கணும், அந்த மாநிலத்தில் இருக்கணும். அதை மாதிரி தான் என் வீட்டுக்கு ஒரு பிரச்சனைனா நான் ஒரு குடும்ப தலைவன், நான் எங்கே இருக்கணும்? மதுரையில் இருக்கணும். நடந்த பிரச்சனைகளை என்னங்கிறத போய் சுமிக்கிட்ட பேசி, இங்கே வா, என்ன நடந்துச்சு, நீ என்ன பேசுன, நீ என்ன சொல்லி அவ பேசுனா, இல்லை அவள் வந்து உன் தூண்டுதல் பேரில் பேசினாளா, இல்லை அவளாக பேசினாளா, என்ன இதில் நடந்துக்கிட்டு இருக்கு விஷயங்கள் அப்படின்னு சொல்லி நான் தான் போய் அவள் சுமியோடைய மானத்தையும் மரியாதையவும் ஏற்பட்ட அவப்பெறையும் களங்கத்தையும் துடைக்கணும். அந்த இடத்துல இருக்கிற நான் மூணு நாளாக போய் குற்றாலத்தில் குதூகலமாக என்ஜாய் பண்ணிட்டேன்.
இந்தா துணி துடைக்கிறதுக்கு கலங்கத்தை.
எதுக்கு? களங்கத்தை நான் எப்படி துடைக்கிறேன்னு பாரு.
ம்
இல்லை நான் சொல்கிறதுல நியாயம் இருக்கா இல்லையாங்கிறத மாத்திரம் நீங்கள் சொல்லுங்கள். இதே ஒரு நடவடிக்கை எடுத்து அந்த அம்மா வந்து அடுத்து நான் நான் போய் சுமி மேலே அந்த அம்மா நடவடிக்கை எடுத்து சுமி நாளைக்கு போய் ஜெயிலுக்கோ இல்லை போலீஸ் கேஸோ இல்லை கோர்ட்டோ இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனையில் போய் சிக்கி அதுக்கப்புறம் போய் நான் மெர்சிமாட்ட போய், ஏம்மா நான் தான் இருக்கேன்லம்மா, எதுக்குமா நீங்கள் வந்து இந்த மாதிரிலாம் செஞ்சீங்க, ஏன் நடவடிக்கை எடுத்தீங்க, என்னம்மா ஆச்சு, எதாக இருந்தாலும் அன்னைக்கிட்ட சொல்லியிருக்கலாம்லம்மா அப்படின்னு சொல்லி நான் கேட்டு அந்த அம்மா ஒரே வார்த்தை என்ன தெரியுமா சொல்லும், நீங்கள் கேட்குற இடத்துல இருந்தீங்களா, இல்லை கேட்குற நிலமையில இருந்தீங்களா, இல்லை உங்கள் மனைவிக்கு என்ன பிரச்சனைங்கிறத காது கொடுத்தாவது கேட்டிங்களா, இல்லை என்கிட்ட தான் ஒரு வார்த்தை ஃபோன் பேசுனீங்களா? எதுவுமே கிடையாது. எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் கண் கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் பண்ணி என்னன்னே பிரயோஜனம்? என்கிட்ட வந்து நான் நடவடிக்கை நான் மூணு நாளாக உட்காந்துக்கிட்டு லைவ் போட்டு பிரச்சனைகளெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் லைவை முழுசாக பார்த்தீங்களா பார்க்கலையாங்கிறது கூட எனக்கு தெரியலை. எதாக இருந்தாலும் நீங்கள் நடவடிக்கை எடுத்ததுக்கு அப்புறம் பேசி என்னன்னே பிரயோஜனம், இதுக்கு நீங்கள் முதல்லையே என்கிட்ட பேசியிருக்கலாம்லனே அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சொன்னால் என்னால் என்ன பதில் சொல்ல முடியும்? அப்போ நான் என்ன ம மயக்கத்தில் இருந்தேன், நான் எங்கே இருந்தேன்? கட்டப்பை கருப்பியோட கவட்டக்குள்ளே இருந்தேன். அந்த நேரத்தில் நான் வந்து எதையுமே சிந்திக்காமல் போதையிலையும் நான் போகிற பாதையிலையும் தவறாக போய் மயக்க பெண் பெண் போதைங்கிறங்க. நான் ஒன்று சொல்லவா, எந்த போதையிலிருந்தும் தெளிவு கிடச்சிரும். ஆனால் பெண் போதையிலிருந்து மாத்திரம் என்றைக்குமே தெளிவு கிடைக்காது. அடுத்தடுத்து அந்த பெண் நம்மளை சூழ்ச்சி வலையில் சிக்க வச்சு நம்மளுக்கு என்ன, அவ ஒருத்தி.
ஆமா, இவர் நேத்து தான் வந்திருக்காரு. அப்படியே பெண்ணோட அப்படியே சூழ்ச்சி வலை மயக்கத்துல கிடக்காரு.
இந்த பேச்செல்லாம் நீ பேசவே வேணாம். நான் ஒரே வார்த்தை சொல்லவா, நீ உன் உன் திட்டம் என்ன தெரியுமா?
மயக்கமா கலக்கமா மனதிலே நடுக்கமா
மூணு நாள் ஏய் மூணு நாள் நாலு நாளாக நம்ம அங்கே இருந்த கூப்பிட்டு வச்சுக்கிட்டோம்னா, இப்போ நேற்று எதுக்கு நான் இங்கே வர வேணான்ட்ட? மூணு நாளாக போயாச்சு.
வாழ்க்கையே குழப்பமா.
இந்த பேச்செல்லாம் பேசவே கூடாது. என்னை பேசும்போது டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி பாட்டு பாடி கெடுக்கிறதெல்லாம் வைக்கக்கூடாது.
சரி பேச, சரிடா பேச.
நான் சொல்கிறது ஒரே வார்த்தை, மூணு நாள் முடிஞ்சு போச்சுல, குற்றாலத்திலே தண்ணி வற்றி போச்சு. இங்கே எனக்கும் தான். ஆக அந்த வந்து ஒரு நேற்றுலாம் போகிறோம், வெறும் பாறை தான் இருக்குது. இங்கிட்டு பார்த்தா பேய் மலையா கனமலையா, பார்த்தா ஊரே வெள்ளைக்காடாக இருக்குங்கிறாங்க. அங்கே போய் பார்த்தா குற்றாலத்தில் பார்த்தா வெறும் பாறை தான் இருக்குது, தண்ணி வரல, சொட்டு சொட்டாக வடியுது. இதில் வந்து நாங்கள் வந்து இன்னும் உட்காந்துக்கிட்டு நாளைக்கு உட்காந்து ரெண்டாயிரம் ரூபா ரூமுக்கு, ஆயிரம் ரூபா சாப்பாட்டுக்கு, சரக்குக்கு ஒரு ஆயிரம் ரூபா டிப்ஸு, அது இதுன்னு சொல்லி ஐயாயிரம் ரூபா இன்றைக்கி ஒரு நாளைக்கு உட்காந்துருந்தா காலி ஆகிருக்கும். நான் நல்ல விஷயம் தானே சொன்னேன். நான் சொன்னது பணத்துக்காகவும் ஒன்று, ரெண்டாவது இங்கே நடக்கிற பிரச்சனைகளுக்கு நான் வந்தால் தான் தீர்வு கிடைக்குங்கிறதுக்காகவும் தான் நான் வந்தேன். ஆக இவன் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கா தெரியுமா, சுமிங்கிறவ வாழ்க்கையில் இவளுக்கு இடைஞ்சல் கூட இருக்கிறதுனால இப்போ நான் வந்து அப்பப்போ போய் பார்த்துக்கிறேன், வைக்கிறேன், வாங்குறேன். ஆனால் அவளை இதே வந்து அவளை வந்து ஓச்சு கட்டிட்டாலோ ஒழிச்சு கட்டிட்டாலோ ஏதோ ஒன்று, ஆஹா மெர்சிமா நல்லா ஆஹா சூப்பர் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு, இந்த நேரம் நம்ம கமுக்குன்னு இவனை கூப்பிட்டு கூட கைக்குள்ளே வச்சுக்கிட்டு இவனுக்கு போத மயக்கத்திலே இவனை தெளிய விடாமல் தலையண மந்திரம் ஓதிக்கிட்டு நம்ம கூடயே வச்சுருந்தோம்னா இவன் அந்த பக்கம் இவனுக்கு மைண்டு டைவர்ட் ஆகாது. அப்போ நடவடிக்கை எடுத்து முடிஞ்சிடும். எலெக்ஷன் முடிஞ்சு ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் தோற்று தோற்று போனதுக்கப்புறம் என்ன பண்ண முடியும்? நல்லா இருக்கும்போதே பிரச்சாரத்தை பண்ணி ஜெயிக்கிறதுக்கு உண்டான வழியை பார்க்கணும். ஏன் பிரச்சாரத்தை நான் இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை. இன்றைக்கி தான் நான் களத்தில் இறங்கியிருக்கேன். இன்றைக்கி நான் போய் என் வீட்டில் முதல் வேலையாக சுமிக்கிட்ட போய் பேசுவேன், என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு. ஏன்னா ஏற்கனவே சுமிக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள்லேருந்து எல்லாமே நான் தான் காப்பாற்றிருக்கேன். அந்த கடுப்பு தான் இவளுக்கு. ஆகா ஏற்கனவே இந்த மாதிரி தான் இந்த சு சுகையில் சப்பி ரிப்பாய்ங்கிறவங்க விஷயத்தில் இவன் தான் இறங்கி அவள் எப்போவோ ஏதோ ஒரு முடிவு எடுத்துட்டு போயிருப்பான். ஆனால் அவளையும் கெடுத்து நான் இருக்கேன் இப்போ என்ன ஆகி போச்சுன்னு சொல்லி குடும்ப மானத்தை காப்பாற்றினவன் இந்த சிக்கா தான். இப்போ அதே மாதிரி மெர்சிமா ஏதோ ஒரு ஆக்ரோஷத்தில் கோபத்தில், ஏன்னா அந்த அம்மா வந்து அந்த அம்மா புத்தியிலையும் செயல்படுது, இருந்தாலும் பேடு கமெண்ட் போடுறவங்க ஏற்றி ஏற்றி விட்டு எங்கள் குடும்பத்துக்கு செய்யாதீங்க, சுமியை வந்து இறக்கம் பார்க்காதீங்க, சூர்யாவை விட்டுறாதீங்க, எல்லாத்துக்குமே காரணம் இந்த புரோக்கர் தான், அவனை தூக்கி உள்ள வைங்க, அவனுக்கு பண உதவி பண்ணாதீங்க, புரோக்கருடைய தூண்டுதல் பேரில் தான் சுமி பேசுகிறா, எல்லா வகையிலையும் வந்து அந்த அம்மாவை மண்டையை கழுவி பிரெயின் வாஷ் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. இதெல்லாம் இருந்து என் குடும்பத்தையும் என்னையவும் சூர்யாவையும் நான் காப்பாற்றிக்கிறணும்னா அதுக்கு ஒரே தீர்வு நான் வரணும். இதனால் எனக்கும் சுமிக்கு மாத்திரம் லாபம் கிடையாது. இன்றைக்கி சுமி மேலே ஏற்பட்ட களங்கம், சுமி மேலே வந்து போட போகிற பிரச்சனைகள், வழக்குகள் எதாக இருந்தாலும் கம்ப்ளைண்ட்டாக இருந்தாலும் நாளைக்கு உனக்கும் திரும்பும். ஏன்னா அந்த அளவுக்கு சி விஷயங்கள் வந்து சீரியஸாக போய்கிட்டு இருக்கு. இது பார்க்குற உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். ஆனால் இவளுக்கு தெரிய மாட்டேங்குது. என்னமோ இது இந்த பிரச்சனை வந்து சுமிக்கு மாத்திரமே ஏற்பட்ட பிரச்சனை மாதிரியும், இதனால் சுமி மாத்திரம் தான் எதாக இருந்தாலும் உள்ளே போக போகிறா, நம்மளுக்கு என்ன, நம்ம வாழ்க்கை அப்புறம் வந்து அவள் ஒருத்தி தான் உட்காந்துக்கிட்டு இடைஞ்சல் பண்ணிக்கிட்டு இருக்கா, லைவை போட்டு மன உளைச்சல் நம்மளுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கா, அவள் போயிட்டானா ஜெயிலுக்கு போயிட்டா நம்மளுக்கு பிரச்சனை இல்லை, நம்ம ஜாலியாக நம்ம வாழ்க்கையை வேறு மாதிரி அமைச்சிக்கிட்டு இன்னும் பிடுங்கிக்கிட்டு வந்துட்ட அப்படிங்கிற மாதிரி இவளுடைய திட்டம். இந்த திட்டத்திலலாம் நான் வந்து என்றைக்குமே வந்து சுய புத்தியோடு வேலை பார்ப்பேன். எந்நேரமுமே வந்து பெண் போதை, மது போதை, கவட்டை, இந்த குணா கோகன்கிட்டே கிடக்க மாட்டேன். எனக்குன்னு சொல்லி சுய புத்தி இருக்குது, அதை இன்னையிலேருந்து நான் செயல்படுத்த போகிறேன். நான் தான் இந்த டீமோட கிங் மேக்கரே, நான் தான் எல்லாத்துக்குமே அட்வைஸ் பண்ணுறவன், என்னையை சுற்றி தான் இந்த வலைதளமே நகண்டுக்கிட்டு இருக்கு. அப்படிங்கும்போது நான் வந்து கண்ணை மூடிட்டு ஏதோ குருட்டாம்போக்கில் என் புத்தியை கடன் கொடுத்துட்டு எதுவோ நடக்கட்டும் அப்படின்ட்டு நான் பாட்டுக்கு போனேன்னா இவ பேச்சை கேட்டுக்கிட்டு அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள், பாதிப்புகள் என் குடும்பத்துக்கு தான். நான் ஏற்கனவே அன்னைக்கு ஜாடமாடையா மெர்சிமாட்ட சொல்லி தான் வச்சுருக்கேன். வீடியோ மூலியமாக ஃபோன் பண்ணி அந்த அம்மா எடுக்கலை. அப்போ டைரெக்டாக வந்து வீடியோ மூலியமாக, அம்மா என் பேரனுக்காக பாருங்கள், என் பிள்ளையோட எதிர்காலம் இருக்குது, அவன் அச்சுவுக்கு கல்யாணம் வேண்டியிருக்கு, அடுத்து நான் தான் இருந்து எல்லாத்தையும் நடத்தணும், நான் மாத்திரம் இருந்தால் பத்தாது, இதுக்கெல்லாம் உறுதுணையாக உற்ற துணையாக என் துணையாக சுமி கூட இருந்தால் தான் இதெல்லாம் நான் இந்த பாதையில் நான் கொண்டு போக முடியும். ஒரு குடும்பத்தை வளர்க்குறதும் அழிக்கிறதும் இன்னைக்கு உன் கையில் இருக்குது. நீ வந்து கருணையின் மறுபிறப்பு, மெர்சிங்கிற பேருடைய இன்னொரு பேரே கருணை. ஆக நீ பார்த்து எது வேணாலும் செய்யலாம், போனால் போதுன்னு விடலாம். அதே நேரம் இல்லை இவங்க மேலே நம்ம ஆக்ஷன் எடுக்கணும்னாலும் எடுக்கலாம், எல்லாமே நம்ம தான், ரைட்டா? அப்படிங்கும்போது எனக்காக இல்லைனாலும் என் பேரனுக்காகவும் என் பிள்ளைகளுக்காகவும் நீ சாப்பிட்டு கார்னர் என்றைக்குமே பார்ப்ப. ஆனால் உன்னை தேவையில்லாமல் சில வார்த்தைகள் சீரியல் கில்லர், சீரியல் கிழவின்னு சொல்கிற ஆளுகளை நீ சும்மா விட்டுறாத. அது வந்து நீ கண்டிப்பாக நீ நடவடிக்கை எடுத்து தான் ஆகணும். அது உன் மேலே ஏற்பட்ட முழுக்க முழுக்க உண்டான களங்கம், உன்னை அவமரியாதை பண்ணதும் உன்னை அசிங்கப்படுத்தினதும். இதை பற்றி வந்து அண்ணன் ஏன் என்ன வாய்ஸ் கொடுக்கல, ஏன் அவர் பேசலாமே, தங்கச்சியாக வந்து நம்ம எவ்வளவோ அவருக்கு நம்ம செஞ்சுருக்கோம், அண்ணனும் அவர் வாங்கி அனுபவிச்சிருக்கிறாரு, அத்த எனக்கு ஒரு களங்கம் அப்படிங்கும்போது எதிர்த்து கண்டன குரல் கொடுக்காம ஏன் இன்ன வரைக்கும் அமைதியாக இருக்கார் அப்படின்னா அதுக்கும் சில காரணங்கள் இருக்குது. அதை உங்ககிட்ட நான் பர்சனலாக பேசிக்கிறேன். அதுக்கு நீ வந்து ஃபோனை எடுத்தே ஆகணும். நீ எடுத்தால் தான் நான் சொல்ல முடியும். நான் சொன்னது தான் தளபதி விஜய் சொன்ன மாதிரி, சிங்கம் எப்பயுமே அதுக்கு மேலே எதிரியாக இருந்தாலும் அதுக்கு மேலே உள்ள மிருகங்களை தான் வேட்டையாடும். தனக்கு கீழே செத்து போன ஒன்றுத்துக்காகாத புணத்து கூட பேசாது, புணத்தை திங்காது. அந்த கதை தான் நான் நான் சிங்கமாக இருக்கிறதும்
நல்லா நூறு சாமி கூலி படத்துல ஒரு டைலாக் இதே இந்த விஜய் சொல்லிவிட்டாருங்க மாநாட்டில் அந்த டைலாக் ஒன்று.
நான் சிங்கமாக இருக்கிறதும் அசிங்கப்படுறதும் உன் கையில் தான் இருக்குது. எனக்கு என் குடும்பத்துக்கு ஒரு பிரச்சனை, என் குடும்பத்துக்கு ஏதாவது ஒன்றுனா அதனால் பாதிக்கப்பட போகிறவன் நான் தான். சுமிக்கே ஒரு எக்ஸாம்பிள், ஃபார் எக்ஸாம்பிள் உனக்கு நான் உதாரணமாக சொல்கிறேன். நாளைக்கு அவளுக்கே ஒரு பிரச்சனையாகி போய் அவள் நிற்கக்கூடாத இடத்துல போகக்கூடாத இடத்துக்கு போக வேண்டிய சூழ்நிலை வந்தால் அன்னைக்கும் இந்த அண்ணன் தான் போய் மன உளைச்சலுக்கு ஆளாகி அவங்களுக்காக நான் போராடணும், அவங்களுக்காக நிற்கணும். இப்போவே இன்னொரு உதாரணமும் சொல்கிறேன். இப்போ சூர்யா ஒரு பிரச்சனையில் அவளை சிக்க வச்சுருக்கா. ஆல்ரெடி சிக்க வைக்கலை, அவளாக வந்து இவ விரிச்ச வலையில் விழுந்துட்டான். யார் பேச்சையோ கேட்டு, கேப்பார் பேச்சை கேட்டு நம்பி வீட்டு வாசல் வரைக்கும் வந்து, இதே வந்து சூர்யா போய் அங்கே போய் நின்று என்னை யார் அந்த பொட்டப்பைய அவனை வெளியே வர சொல்லுன்னு சொல்லி தகராறு பண்ணி சுமியோடைய முகத்தில் காயங்களும் கீறல்களும் ஏற்பட்டப்ப நான் அதை கண்டுக்கிறாமல் விட்டுட்டேன். ஆனால் அதே சுமி சூர்யா விரிச்ச வலையில் விழுந்து நேராக அங்கேருந்து ஒரு ஆளையும் கூட்டிகிட்டு வந்து, அதை சூர்யா சுமியாக வரலை, அவள் ஒரு அம்பு, ஆனால் வந்து எய்தவர் வேற ஆள், அந்த மூக்குப்பொடியோடைய பேச்சை கேட்டுக்கிட்டு வந்து அதனால் ஒரு பிரச்சனையில் சிக்கி இன்றைக்கி எஃப்ஐஆர் ஆகி இன்றைக்கி கோர்ட்டுக்கு கேஸுக்கும் வாய்தாவுக்கும் அலைய போகிறது சுமி தான். அதுக்கும் நான் தான் போய் ஹெல்ப் பண்ணணும். அதுக்கும் ஒரு சமரச தீர்வுனா நான் தான் இவகிட்ட பேசி இவ கையில் காலில் விழுந்து அதை நான் க்ளோஸ் பண்ண வேண்டியது என் கடமை தான். ஆக இந்த விஷயத்துக்கும் நான் தான் போகணும். அடுத்து அடுத்து அடுத்த மன உளைச்சல் எனக்கு ஏற்பட்டாலும் அதனால் ஏற்படுத்தக்கூடிய பாதிப்புகள், அந்த எனக்கு ஏற்கனவே உடம்பு சரியில்லாதவே, இந்த பாருங்கள் இருமிக்கிட்டு இருக்கேன், இது போக நெஞ்சு வலி வேறு, உடம்புல பார்த்தா காலில் ஆணி, வெரிகோஸு, முட்டுக்கால் வலி, கொஞ்சம் கிட்னி ப்ராப்ளம், அஜீரண கோளாறு, நெஞ்சு வலி, மாரடைப்பு, ஸ்ட்ரோக் எல்லாமே எனக்கு வரக்கூடிய இது இருக்குது. எல்லாத்தையும் சமாளிச்சுக்கிட்டு நான் வந்து வாழ் அதாவது ஒரு நடைப்பணமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன், அவ்வளோதான். என்னையை பார்த்து சாப்பிட்டு கார்னர் வந்து என் குடும்பத்துக்காக பார்க்க வேணாம், எனக்காக பாருங்கள். என்னால் அடக்க முடியாத இருமல்லையும் தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன், உங்களுக்கே தெரியும்.
அண்ணா என்ன அப்படி பொசுக்கென்று இருக்கா காடி விழுந்து விட்டீர்கள். இன்னும் கொஞ்சம் நாளைக்கு டைலாக் பேசுங்க.
எதுக்கு நாங்கள் டயலாக் பேசிக்கிட்டே இருப்போம்.
உடம்புல இருக்கிற வியாதி எல்லாம் உனக்கு இருக்கு, ஆனா வாய் மட்டும் ரெண்டாத்துக்கு அடங்காது.
வாய் அடங்கும்னா உனக்கு அடங்குதா?
ஆ, சும்மா கிடக்கிறதையும் ஊதி கிடக்குறீங்க வேறு.
எப்படி போட்டு விட்றா பார்த்தீங்களா?
ஆமா
அந்த அம்மா கிட்ட சொல்லாமல் சொல்கிறா, ஏம்மா இவங்க ரெண்டு பேருக்கு வாய் அடங்க மாட்டேங்குது, நீதாம்மா இவங்க ரெண்டு பேர் வாய்க்கு பிளாஸ்திரி போடணும் அப்படின்னு சொல்லி சொல்லாமல் சொல்கிறான்.
ஆமா, சொல்லாம சொல்றேன்.
முதல்ல போட வேண்டியது உன் வாய்க்கு தான் பிளாஸ்திரி.
எதுக்கு ஒன்னே போட்டா எல்லாம் சரியா போயிடும்.
எல்லாத்துக்கும் மூல காரணம் நீ தான். நீ பண்ணின அராஜகத்திலையும் நீ பேசுகிற ஒவ்வொரு பேச்சுக்கும் தான் அவள் பதில் கொடுக்குறேங்கிற பேரில் இன்னைக்கு இவ்வளோ பிரச்சனையிலையும் சிக்கி சின்னாமணமாகி போய்கிட்டு இருக்கா.
ஆமா, அது சின்ன பிள்ளை, ஒண்ணுமே தெரியாது.
ஆ நீங்களே சொல்லுங்க மக்களே, யாருனால இவ்வளோ பிரச்சனையும்? இவ எல்லாத்தையும் மூடிக்கிட்டு இருந்தா இவ்வளோ பிரச்சனை வந்திருக்குமா? அவள் பாயாசம் காய்ச்சி வீடியோ போட்டிருப்பாளா? சரி, அவ ஏதோ வீட்டுக்காக குடும்பத்துக்காக முந்திரி பருப்பு போட்டு பாயாசம் போட்டா. நீ என்னைய கூடவே வச்சுக்கிட்டு எனக்கு பாயசம் போடுறியே, உன்னை என்ன சொல்றது நான்?
அதான் கிளம்பிட்டு எந்திரி எந்திரி எந்திரி.
கிளம்புறேன். இப்பயுமே நான் சொல்கிறேன், எனக்கு அடுத்தடுத்த நகர்வுகள் இருக்குது நிறையா முக்கியமான நிகழ்வுகள் இனிமே தான் ஆரம்பம். சரியா? இனிமே தான் சிறப்பான தரமான சம்பவங்களெல்லாம் நீங்கள் பார்க்க போகிறீங்க. எது நடக்கணும்னு இருந்ததோ அதை நான் நடக்க விடாமல் தடுக்கிறது என் கையில் தான் இருக்குது. ஏன்னா எதுக்கும் கட்டுப்படாதவங்க, அதிகாரத்துக்கும் ஆணவத்துக்கும் பணத்துக்கும் கட்டுப்படாதவங்க பாசத்துக்கும் அன்புக்கும் நேசத்துக்கும் கட்டுப்படுவாங்க. அண்ணேங்கிற அந்த ஒரு உரிமை, அண்ணேங்கிற அந்த ஒரு நாலு எழுத்து, அண்ணாங்கிற அந்த மூணு எழுத்துக்கு கண்டிப்பாக கர்த்தர் க கதவை திறப்பார். நான் வந்து இன்னையிலேருந்து என் வேலையை ஸ்டார்ட் பண்ண போகிறேன். எனக்கு ஆண்டவன் அறிவு கண்ணை திறந்துட்டான், ஆண்டவன் எனக்கு ஞான கண்ணை திறந்துட்டான், எனக்கு வெளிச்சத்தை காட்டிட்டான். இருட்டுக்குள்ளேயே கிடந்தவனுக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல நேரம் ஆரம்பிச்சிருச்சு. என் குடும்பத்தை பாதுகாக்க வேண்டிய இடத்துல நான் நிற்கிறேன். கண்டிப்பாக
எப்படி மெர்சிமாவ தேகமேறு ஆகலாம் மன்னன் என்னை பாரமா, கோவில் தேவையில்லையே அன்பு ஒன்று போதுமே சென்டிமெண்ட்ல மணக்க போறேன் அந்த அம்மாவை.
நான் ஆக நீ வந்து இப்படியே வந்து எல்லாத்தையும் நான் பேசுகிறத பூரா விளையாட்டா காமெடியாக கொண்டு போய் உன் திருகல் வேலை சித்து விளையாட்டா நீ ஆரம்பிக்கிற.
இல்ல எப்படி அப்படியே எனக்கு உங்களை நினைச்சா காமெடியா இருக்கும். அப்படியே பெரிய டான் மாதிரி பேசுறீங்க, கடைசி எட்டு வந்தோம் அப்படியே பொசக்குன்னு காட்ட வந்துடுறீங்க அப்படி.
பாருங்கடா, டே டானை பற்றி அம்மா பேசுதுடா, நல்லா கேட்டுக்கங்கடா.
ஆமாடா. ம்
சாதனா காலில் விழுந்தவ யாருன்னு கொஞ்சம் நீங்கள் பாருங்கடா. இதே டானு தாண்டா வாய் அடிச்சிச்சு, நாங்கெல்லாம் ஹேய் நாங்கெல்லாம் ஹேய்ண்டுச்சு.
சாதனாக்கு மய. ஆமாடா. ம்
கடைசி கட்ட நடவடிக்கை பின்னால் மூணு வக்கீல், முன்னால் ரெண்டு பேர், அஞ்சு பேரோட போய் நின்று அப்படியே அந்நியன் படத்தில் வர்ற மாதிரி அதை பண்ணவனே என்னை விட்டுருங்க, நான் தான், நான் அதை பண்ணவே இல்லை அப்படின்னு சொன்னது யாரு?
ஆமாடா. ஆமா, அதனாலதான் அவகிட்ட பொண்ணு கேட்கறேன்னு சொல்லி அசிங்கப்பட்டு நின்ன.
யாரு? பொண்ணு நான் கேட்கல, கேட்க வச்சாங்க, என்னை கேவலப்படுத்தினாங்க.
அப்புறம் கேட்க வச்சு அசிங்கப்பட்டு நின்னீல, நல்ல நாக்க கொடுக்குற மாதிரி உன்னை கேட்டால அவளை கேட்டு அவளை கேட்டா பாரு.
இங்கே வேறு எனக்கு என் தங்கச்சியை எப்பயுமே துரோகம் பண்ணாதுங்க.
ஆமா ஆமா.
அது சாதனாவாக இருக்கட்டும், மெர்சிமாவாக இருக்கட்டும்.
அப்புறம் எதுக்கு வணக்கம் கேசு?
காலில் விழுந்ததுக்காக அந்த பிள்ளை வந்து சாதனா ஆக்ஷன் எடுக்காமல் விடலை, அண்ணனோட பாசத்துக்காக.
ஆமா ஆமா.
அண்ணன் உடம்பு சரியில்லாதவர், அவருக்கு டேய் உண்மையை சொல்லுங்க, அண்ணன் உடம்பு சரியில்லை, சரி அவர் இனிமேலாவது ஜெயிலுக்கு ஏற்கனவே ரெண்டு தடவை போயிட்டு வந்தவர், ஒரு தடவை குண்டாசுவர் அனுபவிச்சுட்டு வந்திருக்கிறாரு, பாவம்னு சொல்லி இறக்கப்பட்டு தானே அந்த பிள்ளை விட்டுச்சு.
அண்ணன் எப்படின்னு அக்காவுக்கு தெரியும்.
இவளுக்காக விட்டுச்சு. இவன் மாத்திரம் அந்த இடத்துக்கு ஸ்பாட்டுக்கு போயிருந்தா கண்டிப்பாக பிரச்சனை வளர்ந்து வேற மாதிரி இவன் நேரம் ஜெயிலுக்குள்ளே தான் இருந்திருக்கணும். திருப்பி இன்னொரு மறு குண்டாசு விழுந்திருக்கும். நான் தான் உட்காந்து ஏமா தனியாக கூப்பிட்டு நான் சொன்னேன், சின்னத்துறைக்கிட்ட பேசும்போது நான் ஆம்பளைங்க இங்கே இருங்க, பொம்பளைங்க நீங்கள் பெண் புத்தி பின் புத்தின்னு சொல்லியிருக்காங்க, நீங்கள் ரெண்டு பேரும் கட்டி உருண்டுக்கிட்டு இருந்தீங்க. கடைசியில் கிளைமேக்ஸை யார் முடிச்சா? சின்னத்துறை வந்தார், நான் போனேன், ரெண்டு பேரும் வாங்க மாப்பிள்ள அப்படின்னு நான் சொன்னேன். வாங்க மாமாண்டார் அவர், விடுங்க மாப்பிள்ள, இதெல்லாம் வந்து இவங்களுக்குள்ள சகஜந்தான், ஏதோ அறிஞ்ச அறியாமல் தெரிஞ்சோ தெரியாமையா நான் வந்து பேசுனது தப்பு தான் மாப்பிள்ளன்னு சொல்லி அவர்கிட்ட ஒரு வார்த்தை சாரி மாப்பிள்ளன்னே முடிஞ்சு போச்சு. நீ அம்புட்டு நேரம் காலில் விழுந்தியதா நடந்துச்சா? எல்லாத்தையும் நான் எடுத்து விடவா அந்தரங்கத்தை?
ஏ அவ பாசக்காரி காலில் விழுறது தப்பு இல்ல, கிழவி மாதிரி காலில் போய் நீ தொட வாட்டி போய் விழுந்தியா, அதுதான்டா தப்பு. அவகிட்ட தான் கெத்த காட்டணும்.
யாருக்காக விழுகலையே?
ஆ
கிளவி கிளவி கிட்ட நான் எதுக்காக நான் கண்ணீர் விட்டேன்?
எங்க அம்மாக்கா விட்டுரு, எங்க அம்மாக்கா விட்டுரு, நீ விழுகலையா?
எங்கள் அம்மாவுக்காக தான். இப்பயும் சொல்கிறேன், என் தாய்க்காக நான் யார் காலில் வேணாலும் விழுவேன்.
அதே மாதிரிதான் என் பிள்ளைக்காக தான் நான் போனேன். ம் என் பிள்ளைக்காக நானும் யார் காலில் வேணாலும் விழுவேன்.
அதே மாதிரி தான் என் குடும்பத்துக்காகவும் யார் காலில் வேணாலும் நான் விழுவேன்.
நல்லா போய் விழு, நல்லா எல்லார் காலையும் போய் விழு.
அப்புறம் விழத்தான் போகிறேன்.
யாரோட வேணாம்னா
நான் ஒன்று சொல்லவா, ஒரே வார்த்தை, நான் அந்த அம்மாட்ட கேட்பேன், கெஞ்சுவேன், கதறுவேன். முடியலையா காலில் கூட விழுவேன். யாருக்காக விழுகிறேன்? யார் யாருக்காகவோலாம் காலில் விழுந்தோம், குடும்பத்துக்காக காலில் விழுகிறதுல என்ன தவறுன்னு கேட்குறேன் நான். அதுக்கு தான் நான் காலடி இது வச்சிருக்கேன் இந்த மதுரை மண்ணில். புரியுதா? இனிமே போகிற நான் போகிற பாதை சிங்க பாதை கிடையாது, சரியா? சிந்தனை பாதை. இனிமேல் அதில் தான் போக போகிறேன். மண்டை மூளைக்கு வேலை கொடுக்க போகிறேன். இது வரைக்கும் இவன் கொண்டையை பார்த்தே ஏமாந்தவன், இனிமே மண்டை மூளைக்கு வேலை கொடுத்து செயல்பட போகிறேன். ரைட்டா? இனி எதுக்கு நான் அடங்க போகிறது கிடையாது, அஞ்ச போகிறது கிடையாது. என் வேலையில் இறங்குறேன். இப்போவே நான் கிளம்புறேன். நீ வீட்டில் இருக்கிற மற்ற வேலைகளெல்லாம் முடித்து மதியானத்துக்கு ஏதாவது சமைச்சு வை.
ஒன்றும் கிடையாது, கிளம்பு போய் சோத திருப்பிட்டு நாளைக்கு வா, போய் ரெண்டு நாளைக்கு ரெஸ்ட் எடுத்து வா.
பத்தியா? என் குடும்பத்துக்காக போய் நான் ஏதாவது பார்க்க போகிறேன்னு சொன்ன உடனே எனக்கு சோறாக்க மாட்டாளாம், குழம்பு வைக்க மாட்டாளாம்.
ஏய் நான் ரெஸ்ட் எடுக்கணும், துணிமணி கிடக்கு துவைக்கணும், வீட்டு வேலை பார்க்கணும், உனக்கு சமைச்சு போட்டுக்கலாம் உட்கார முடியாது, போ கிளம்பு ரெண்டு நாளைக்கு.
ஏன் மூணு நாள் அங்கே போய் என்னத்த மப்பட்டியை பிடிச்சி வெட்டுன?
ம்
இல்லை வெட்டுக்காடு போட்ட ஆண்ணியா? மூணு நாளாக போய் நல்லா குத்தாலத்தில் குழு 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 குழுன்னு மேலேருந்து அடியில் வரைக்கும் அப்படியே குழு குழு பா இதுதான் பாஞ்சிச்சுல. அப்புறம் என்ன பத்தாத என்ன உனக்கு? தண்ணியை சொன்னேன், அருவி தண்ணியை கேட்குறேன். இன்னைக்கு வந்து இப்போ என் வேலையை பார்க்க விடணும்னா விட்டுறணும். இதே மாதிரி நாளைக்கு உனக்கு பிரச்சனை வந்தா
ஒரே காலையிலேயே கிளம்புன்னு சொல்லிட்டேன், நீ உட்காந்து எதுக்கு காலை காலை நீங்க கத்திக்கிட்டு இருக்க? எனக்கு வேலை இல்லையா?
ஒரு வார்த்தை சொல்கிறேன், நான் சொல்கிறத புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்க.
வீடு எப்படி கிடக்குது? ஆ என்ன புரிஞ்சுக்கிட்டு
இவ்வளவு நாள் வந்து உனக்காக நான் எவ்வளவோ விஷயங்களுக்கு நான் வந்து உதவி இருக்கேன்ல, உனக்கு பிரச்சனைனா நான் வந்து முன்னால் நிற்கிறேன்ல.
பிரச்சனைனா நேரம் காலையில எழுந்திரிச்சு ஆறு மணிக்கே வீட்டில் போய் உட்காந்துருக்கணும்னா வெளில அப்படி இங்கே உட்காந்துக்கிட்டு பத்து மணி பதினோரு மணி வரைக்கும் சீன் போட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கு பேர் தான் குடும்பத்தை காப்பாத்துறேன்.
அப்படியா? ஆறு மணிக்கு வர்ற அளவுக்கு தான் நீ வச்சியா? எத்தனை மணிக்கு அங்கேருந்து கிளம்பணும்?
எதுக்கு? ஆ
எட்டு மணிக்கு போய் மெயின் பால்ஸில் குளிச்சுட்டு ஒம்போதரை மணிக்கு வண்டி எடுத்தவன். அவுட்ரு பிடிக்கும் போது பத்து, மதுரைக்கு வரும்போது ரெண்டரை மணி. தூங்கி எந்திரிச்சு ஆறு மணிக்கெல்லாம் இந்த பேப்பர் படிச்சுட்டு அடுத்து இந்த வீடியோ போட்டுட்டு கிளம்பிட்டேன். என் வேலையில் நான் கரெக்டாக தான் இருக்கேன். உன்னைய மாதிரி நான் அத்தை சோம்பேறி இத்தை சோம்பேறி கிடையாது, சரியா?
ம் சரிடா, சொல்லிட்டாரு சுறுசுறுப்பு.
அதனால் எனக்கு இருமல் சளி சொ தொந்தரவுகள் அதிகமாக இருப்பதால் நான் இதோடு அந்த வீடியோ நிறைவடைய வச்சுக்கிறேன். வழக்கம் போல் எல்லாரும் அண்ணன் பேசின பேச்சுக்கு மாமா பேசின பேச்சுக்கு லைக்கை போடுங்க.
கழுவி ஊற்றுங்க.
குடும்பத்துக்காக நீங்கள் தான் களத்தில் இறங்குறாரு அப்படிங்கும்போது லைக் பட்டனை மேலும் மேலும் அழுத்துங்க. ஹைப்பு பட்டனை அம்புக்குரிய மேலும் மேல் நோக்கி கொண்டுக்கிட்டு போங்க. உங்களுடைய ஆதரவும் சப்போர்ட்டும் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு பட்டாசும் பட்டாணி பட்டாணிங்கிறேன் ப ப பட்டாடையும் உங்களுக்கு வந்து ப பட்டுப்புடவைகளும் உங்களுக்கு பரிசுகள் காத்துக்கிட்டு இருக்கு. ரைட்டா? உறுதியாக நான் கொடுப்பேன். இது என் தாய் மேலே சத்தியம், நான் சொல்லிட்டேன். பட்டாசு சிவகாசியில் பேசிட்டேன். மொத்தமாக போய் ஆர்டர் போட்டு ஆள் ஆளுக்கு கிஃப்ட் பாக்ஸ் நான் வாங்கி குழந்தைங்க வெடிக்கிற மாதிரி வெடியும் வாங்கி கொடுப்பேன், பெரிய ஆள் வெடிக்கிற வெடியும் வாங்கி கொடுப்பேன். அதே மாதிரி திருப்பூருக்கோ இல்லை காஞ்சிபுரத்துக்கோ போய் பட்டு மொத்த விற்பனை நிலையத்தை நாடி
திருப்பூர் காஞ்சிபுரம்
திருப்பூரில் போய் ட்ரெஸ்ஸு, காஞ்சிபுரத்தில் போய் பட்டு புடவை பட்டுச்சேலை என்ன விலை வருது மொத்த ரேட்டுங்கிறத கேட்டு அதையும் ஆர்டர் போட்டு ஸ்வீட் பாக்ஸு நம்ம பிஜி நாயுடு பிஜி நாயுடு அல்லது ஜம்ஜம் ஸ்வீட்டு, அங்கே தான் நல்ல நயமான ஸ்வீட்டு தான்.
கூட வாங்கிட்டு வந்தாங்க.
அதுக்காக சும்மா அந்த ரோட்டு கடையில் போய் கிலோ முப்பது ரூபா கிலோ ஐம்பது ரூபாய்க்கு விற்கிற ஸ்வீட்டு வாங்க மாட்டேன். நல்ல குவாலிட்டியான ஸ்வீட் ஜம்ஜம் அல்லது Ananda Bhavan, Adyar A to B.
ஏ துணி துவைக்கணும் போதுங்கயா, அப்பயே கட் பண்றேன்னு சொன்னா என்ன பேசுறீங்க?
ஏய் இரு, உனக்கு என்ன? என் தங்கச்சி பிள்ளைகளுக்கு நான் செய்கிறத சொன்னால் உனக்கே வலிக்குது.
ஆமா
எதாக இருந்தாலும் ஹை குவாலிட்டியில் நல்ல ஸ்வீட். அதே மாதிரி புடவைகள் எங்கே இருந்தாலும் திருப்பூரோ அல்லது காஞ்சிபுரமோ ஆரணியோ நல்ல பட்டு புடவைகள். பட்டாசு சிவகாசியில் நல்ல மெயினான அனில் பிராண்டு, இல்லைன்னா வந்து வேறு ஸ்டாண்டர்டு, இன்னும் மெர்க்குரி, எந்தெந்த ஐட்டம் இருக்கோ நல்ல ஐட்டத்தில் உண்டான பட்டாசு எதுவுமே நமத்து போகாது. நல்ல பட்டாசாக வெடிக்கிற மாதிரி, கொளுத்துனா நல்லா பொருத்துற மாதிரி பூ போகணும். இங்கே வரு, நீ தானும் படுக்க மாட்ட, தள்ளியும் படுக்க மாட்ட.
இல்ல நல்ல வெடிக்கிற பட்டாசு சொன்னீல, உனக்கே பட்டாசு வெடிக்க மாட்டேங்குது.
டேய் எனக்கு பட்டாசு வெடிக்கலையாம்டா. சரி விடு, வெடிக்கிற நேரத்தில் வெடிக்கும்,
நானும் கொளுத்தி போட்டுக்கிட்டே தான் இருக்கேன், அது வெடிக்க வேணாங்குது. வெறும் எம்டி புஸ்வானமா இருக்குது. ராக்கெட்டு மேல பா பாயும் பார்த்தா கீழே பாய்ச்சிட்டு இருக்கு.
வெடிக்கிற நேரம் வெடிக்கும். அது கீழே உன் கவட்டைக்குள்ளே தான் பாயுது. நான் என்ன பண்ணேன், மேலே எங்கே பாய விடுறீங்க? அதுக்கு தான் டெம்பர் லேதுன்ட்டாங்களே.
ஜியோவுக்கு ஓடிபி வேற வர கூப்பிட்டுட்டே இருக்க, என்ன பண்றதா இல்லையா?
பண்ணுறேன் பண்ணுறேன்.
அப்ப கட் பண்ணு.
சரி, ஹைப் பண்ணுங்கள் நீங்கள், லைக் பண்ணுங்கள் நீங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் நீங்கள், ஷேர் பண்ணுங்கள் நீங்கள். Okay, bye.